கர்நாடக மாநிலத்துடைய தலைநகர் பெங்களூர், அதோடைய மையப்பகுதி சாமராஜ நகர். அங்கே வந்து அரசு சார்பாக ஒரு கால்நடை மருத்துவமனை இருக்கிறது. அது பக்கத்தில் அதுக்கு சம்மந்தமான ரிசர்ச் அப்படிலாம் இருக்குது. ஒரு மையப்பகுதியில் கிட்டத்தட்ட பல ஏக்கர்களான நிலம் இருக்கிறது. இப்போது கர்நாடக அரசு சார்பாக ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. என்னென்னா, இது கால்நடை மருத்துவமனையோட ஃபெசிலிட்டிஸ், அதாவது வரக்கூடிய கால்நடைகளுடைய பாப்புலேஷன்லாம் கம்மியாக இருக்கிறது. பெரும்பாலும் கால்நடைகள்லாம் இங்கே வரது இல்லை. அதனால் இதோட உபயோகங்கள் கம்மியாக இருப்பதனால வந்து இவ்வளோ பெரிய இடம் எதற்கு? அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த ஃபெசிலிட்டி, அதாவது இந்த கால்நடை மருத்துவ வளாகம் இருக்கக்கூடிய பல ஏக்கர்கள் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து நாங்கள் கர்நாடக மாநிலத்துடைய சிறுபான்மையர் நலத்துறைக்கு வந்து நாங்கள் மாற்றி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம். இந்த மருத்துவமனை வந்து இங்கேருந்து வேறு ஒரு லொக்கேஷனுக்கு வந்து சின்னதாக அமைக்கிறதுக்கான உத்தரவை நாங்கள் பிறப்பித்திருக்கோம். ஏன்னா பசுமாடெல்லாம் இப்போ இல்லை, நிறைய பெரிய பெரிய மிருகங்கள்லாம் வந்து இங்கே வந்து யூஸ் பண்ணாதனால இந்த ஹாஸ்பிட்டல் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த லேண்டை வந்து நாங்கள் சிறுபான்மை நலத்துறைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அதாவது வந்து மாற்றி தருகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு கர்நாடகா பாஜக சார்பாக கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சிறுபான்மையினருக்கு எதிரானவங்க இல்லை, பட் ஆனால் இதை மூடி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, ஏற்கனவே வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான பல நிலங்கள்லாம் இருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அங்கே ஆளக்கூடிய காங்கிரஸ் அரசு முழுக்க முழுக்க சிறுபான்மைக்கு தாஜா செய்யக்கூடிய அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காங்கிரஸ்னாவே தாஜா தான். காங்கிரஸுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே காங்கிரஸ் கட்சி, அந்த காங்கிரஸ் தான் இந்த காங்கிரஸ் இவங்களாம் சொல்லிக்கிறாங்க. பேரை தவிர மற்றபடி எதுக்கும் சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் கூட அப்பிருந்து இப்போ வரை முஸ்லீம்களை தாஜா செய்ய வேண்டும் என்பது மட்டுமே ஒரே கொள்கையாக இந்த காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பாலிசியாக இருந்திருக்கிறது. அதாவது நாட்டை வெட்டி, அதனால தான் இந்த நாடை வெட்டி பிளக்கப்பட்டது. பல லட்சக்கணக்கான ஹிந்துக்கள் அந்த வீட்டை விட்டு வெட்டி கொலை செய்யப்பட்டு நடுரோடுக்கு வந்தாங்க. காங்கிரஸுடைய தவறான கொள்கை, அப்பீஸ்மெண்ட் பாலிசி. கிலாஃபத் மூவ்மெண்ட்டே அப்படிதான் வந்தது. இன்றைக்கு பாருங்க, அதே கர்நாடகாவில் சில நாட்களுக்கு முன்னாடி 1 கோடி ரூபாய்க்கும் அதிகமான வருமானம் உள்ள கோயில்கள் தங்களுடைய வருமானத்தில் 10% வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் அப்படி சட்டம் போட முயற்சி பண்ணாங்க. கடுமையான எதிர்ப்பின் காரணமாக அதை கைவிட்டாங்க. அப்போ அரசாங்கம் என்ன நினைக்குது? இந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஹிந்து கோயில் வருமானத்தை பிடுங்கி அரசாங்கம் வச்சுக்கும், ஆனால் அரசுடைய நிலத்தை எடுத்து அப்படியே அள்ளி கொண்டு போய் முஸ்லீம்களுக்கு கொடுக்கும். ஏதோ ஒரு காரணம், இங்கே பசுமாடு வரல, எருமாடு வரல, ஏதோ ஒரு காரணம் சொல்லி.
எந்த அளவுக்கு வந்து அதனுடைய இது பாருங்க. இப்போ சமீபத்தில் அந்த அவங்களுடைய சபையில் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் கோஷம் வந்தது ஆட்சி மன்றத்தில். எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. ஆகவே இந்த முஸ்லீம் ஒரு பக்கம் வந்து முஸ்லீம்களை வந்து பிரிக்கக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. இப்போ நாடு முழுக்க வந்து அந்த ஹிஜாப் போராட்டம் நடந்தது இல்லையா, கர்நாடகாவில் தான் பெரிய அளவில் நடந்தது. எல்லா இடங்களையுமே வந்து முஸ்லீம்கள் இருக்காங்க, ஸ்கூல் இருக்குது, எல்லா இடத்துக்கும் தான் பசங்க போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஹிஜாப் எங்கே நடந்தது அந்த போராட்டம்? ஆகவே தலை தூக்கி வரக்கூடிய அந்த முஸ்லீம் தீவிரவாத எண்ணம் வந்து கர்நாடகா அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதை காங்கிரஸ் கட்சி ஊதி வளர்த்து கொண்டிருக்கிறது. அதை பெரிய ஆபத்து பாருங்க. அங்கே லிங்காயத் என்று ஒரு பெரிய கம்யூனிட்டி. இப்போ என்ன பண்ணுறா, லிங்காயத் கம்யூனிட்டி வந்து ஹிந்துக்கள் இல்லை, தனி என்று இப்போ அந்த அரசாங்கம் வந்து அதுக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, அறிவிப்பதற்காக
சரி, ஏற்கனவே இதே சித்தராமையா தலைமையில் வந்து அறிவிக்கிறது பார்த்தாங்க. அதை
முயற்சி செய்கிறார்கள். ஆக இந்து சமுதாயத்தை வெட்டி பிளக்க நினைக்கிறார்கள், இந்து கோயில் சொத்தை பிடுங்க நினைக்கிறாங்க, இந்து சமுதாய மக்களையும் பிடுங்க நினைக்கிறார்கள். பிடுங்கி தனியாக ஒரு ஜாதின்னு போட்டு அது தனி இந்துக்கள் எல்லாம் நினைக்கிறார்கள். இப்படி செய்துவிட்டு அந்த சிறுபான்மை முஸ்லீம்களை தாஜா செய்வதற்காக எல்லாத்தையும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள்.
திப்பு ஜெயந்தி கூட அறிவித்தாங்க.
திப்பு ஜெயந்தி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது வந்து மிக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆபத்தான ஒரு போக்கு கர்நாடக அரசாங்கம் போய் கொண்டிருக்கிறது, அபாயகரமான போக்கு.
அபாயகரமான போக்கு.
அங்கு உள்ள பாஜக முன்னெடுத்து இதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து போராடி அதை மீட்கணும், அதற்கான முயற்சி எடுப்பார்கள் என்று நம்புவோம்.